வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒளிக்கெல்லாம் மூலம் ஓங்காரம், காணும் ஒளிக்கெல்லாம் மூலம் இருள். இதற்கான கவிதை வரிகள்: ஒன்றுமில்லா ஒன்று இருள் பூரணம் மௌனம், உள்ணுணர்ந்து ஒடுங்கி நிற்கும் நிலையை போன்றது. ஒன்றுமில்லா ஒன்றுக்கு ஆதி இல்லை, ஒளி வெளிச்சம் இயக்கம் அணு அதன் பூரிப்பு. ஒன்றுமில்லா ஒன்று எந்த நாளானாலும் ஒன்றை விட்டு ஒன்று பிரியாததாகும். ஒன்றுமில்லா ஒன்றின் ரகசியத்தை கண்டால் உண்டு என்பதும் இல்லை என்பதும் இரண்டும் ஒக்கும். சாமிஜி இன்றைய நாள்காட்டி வரிகளில் நமக்கு சொல்லியிருக்கிறது, வெளிச்சத்துக்கு மூலம் இருள், சப்தத்துக்கு மூலம் ஓங்காரம் என்று சாமிஜி இந்த ரெண்டு வரிகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இருள் என்பது இறைநிலை, இந்த சப்தம் என்பது பேரியக்க மண்டல இறைத்துகள் சுழற்சி, அதன் மூலமாக பரவி நிற்கக்கூடிய காந்தம் ஜடப்பொருள் உயிர் பொருள்களில் நாம் இறை தத்துவத்தை பார்த்துட்டு அதற்கப்புறம் துகளினுடைய அந்த சுழற்சி பார்ப்போங்க. இறைநிலை சமுதாயம் தான் முக்கோணத்தில் மனித வாழ்க்கை என்று சொல்லுவாங்க. சமுதாய இணக்கத்துக்கு வாழ்க்கை தத்துவம் பன்னெண்டு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தனி மனித ஒழுக்கத்துக்கு இரண்டொழுக்க பண்பாட்டை சாமி சித்திரை திங்கள் தாரண ஆண்டு தவத்தில் மூன்று முறை சேர்த்துக்கன்னு சொன்னாங்க. இறை தத்துவம் பதினாறுங்க. அது எளிமையாக நம்ம பார்ப்போங்க. பற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் எனும் வளம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவழியே தெய்வமாம் என்று சாமிஜி இறைநிலை தவத்தில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நான்கு விதமான ஆற்றல் இறைநிலையில் இருக்குது. அதை பதினாறு தத்துவமாக சாமிஜி விளக்கியிருக்காங்க. அந்த கும்மிருட்டு என்பது இறைநிலை என்பது இயற்கையின் இயக்க ஒழுங்கு நான்கு, இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, இயற்கையின் இயக்க நியதி நான்கு, இயற்கையின் இயக்க வேறுபாடு நான்கு. இயற்கையின் இயக்க ஒழுங்கு ஆதியாக இருந்த அந்த இருள், அந்த சுத்தவெளி, அதன் பிறகு அது இறை துகள் மூலமாக இந்த பிரபஞ்சமாகவும் உயிர்களாகவும் பரிணமித்திருக்கிறது. அது சக்தி, உலகம், உயிர்கள். இயற்கையின் இயக்க ஒழுங்கு சிவம், சக்தி, உலகம், உயிர்கள். இயற்கையின் இயக்க கணிப்பு நான்கு, காலம், வேகம், பருமன், தூரம். ஜடப்பொருட்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா காலம், வேகம், பருமன், தூரம் என்ற அளவில் அந்த சுத்தவெளியே அந்த இறை துகளால் ஏற்படுத்தி தூரத்தையும் அதனுடைய பருமனையும் வேகத்தையும் காலத்தையும் சரியாக கணிச்சு வச்சிருக்கு. அது இயற்கையின் இயக்க கணிப்புங்கிறாங்க சாமிஜி. இயற்கையின் இயக்க நியதி காரணம், செயல், விளைவு, தொடர் விளைவு. இந்த பிரபஞ்சம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கு.
அதே போல் இயற்கையின் இயக்க வேறுபாடு, தனி இயக்கம், இணை இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், விளைவு என்று சாமிஜி இந்த பதினாறு இறை தத்துவம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த இருள் என்பது அதுதான் இந்த பதினாறு தத்துவங்கள் இறை தத்துவமாக நாம் சாமிஜி நமக்கு விளக்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக இறை துகளுக்கு வருவாங்க. ஒவ்வொரு இறை துகளும் சுரண்டு கொண்டிருக்குதுங்க. அதனுடைய மையத்தில் இறைநிலை இருக்குது, வெற்றிடம் இருக்குது, அதே போல் சூழ்ந்தும் இருக்குது. மையத்தில் இருக்கிறது விளக்கு ஆற்றலாகவும், சூழ்ந்து இருக்கக்கூடியது சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருக்கிறது. மையத்தில் இருக்கக்கூடிய அந்த விளக்கும் ஆற்றல் அதை ஒரு சப்தத்தோடு அதை சுழலச் செய்து, சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அது அழுத்தி அதிலிருந்து காந்தத்தை ஏற்படுகிறது, வெளிச்சம் உண்டாகிறது. உதாரணத்துக்கு ஒரு சாணை கல் இருக்குது. அந்த கல் சு சுற்றுறாங்க. அது சுற்றும்போது இந்த சாணை கல் வேகமாக சுற்றுது, அது சப்தங்க. அதே போல் ஒரு சாணை பிடிக்கிறாங்க, அதில் உரசல் ஏற்படும் போது அதிலிருந்து பொறி வெளியாகி கொண்டே இருக்கிறது. அது தொடர்ந்து அந்த கல் அது சாணை பிடிக்க பிடிக்க என்னாகும், அது குறைந்து கொண்டே வந்து திரும்ப புதிய கல் மாற்றுவாங்க. அதுபோல் இந்த இறை துகள் அதனுடைய மை மையத்தில் இருக்கக்கூடியது இறைநிலை, அது விளக்கும் ஆற்றலாக இருக்குது. சூழ்ந்து இருக்கக்கூடிய இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக இருக்கிறது. மையத்தில் இருக்கக்கூடியது அது சுழலச் செய்தது, அது சப்தம்ங்க. சூழ்ந்து அழுத்தக்கூடிய அந்த அழுத்தத்தின் மூலமாக வெளிச்சம் உண்டாய் காந்தமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரிணமித்திருக்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ளணுங்க. ஒளிக்கெல்லாம் மூலம் ஓங்காரம், காணும் ஒளிக்கெல்லாம் மூலம் இருள் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு வரிகள் கொடுத்துருக்குறாங்க. இதை மனதில் நிறுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.